Veera Dheera Sooran, I think you need no introduction for anybody who's sitting da- down here. And வந்துட்டு முதல்ல நான் என்ன சொல்ல விருப்பப்படுறேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் சார். இங்க யாரெல்லாம் வந்து சியான் விக்ரம் ஃபேன்ஸ் இருக்கீங்க?
ஏய் ஏன்பா ஹலோ, இது என்ன சும்மா?
சார் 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 சரி, எனக்கு இது ஒன்று சொல்லணும் சார். இவரை பத்தி இது நம்ம அப்படியே நடிச்சது ஏதாவது ஒன்று பார்த்துட்டு மனசார அப்படியே ச்சே, என்ன மனுஷன் இருந்தாலும் அப்படி சொல்லிட்டு ஃபோன் பண்ண, ஏ டி அதை விட நீ வந்து இந்த வடை சாப்பிட்டு அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாம கேட்டு சார் நான் உங்களை பாராட்ட வந்து விட மாட்டாரு, இன்டர்வியூல விடவே மாட்டேன். ஆனா இன்னைக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து எனக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ஐயோ ஐயோ,
ஆ
அவரை பிடிச்சு வச்சிருவோம்,
இது உங்க ஐடியாவா? இது பெடல்.
உங்களை பிடிச்சு வச்சுட்டு பேச சொல்லிடுவோம்.
ஆமா, ஃபர்ஸ்ட் பேச சார். சார் ஃபர்ஸ்ட் வந்து I know உங்க பெர்மிஷன் ஒரே ஒரு வாட்டி வாங்கிட்டு இவருடைய முந்தைய படத்துல ஒரு ஒரு பாராட்டு மட்டும் நான் தெரிவிச்சுக்குவேன் சார்.
தயவு செஞ்சு பாராட்டிடுறேன், தயவு செஞ்சு பாராட்டிடுறேன்.
அந்த இயல் இசை நாடகம் அண்ணனுக்கு நான் அப்புறமா இல்லை எக்ஸ்பிளைன் சேட்டா, உங்களுக்கு
ஓகே.
இது எனக்கு எனக்கே புரியல, கவலைப்படாதீங்க.
கவலைப்படாதீங்க. அது மூணையும் கொண்டு வந்து ஒரு நேர்கோட்டுல நிறுத்தியிருப்பாரு பாருங்க. அந்த படத்துல ஒரு குதிரை மேல ஒரு சீன்ல Ponniyin Selvan sir.
Thank you, தேங்க்யூப்பா,
என்ன சார், I think அது வந்துட்டு I don't think அந்த குதிரையை நடிக்க வச்சிருப்பாரு சார். எப்படிதான் டைமிங் ஒண்ணு பிடிக்கலாம் சார், குதிரைய ஏ வா குதிரை நீ நான் சொல்ற மாதிரி நடி- அங்க ஐஸ்வர்யா மேம் இருப்பாங்க, அதுவும் டைலாக் என்னன்னு யாரா இவர், இவர் ஏன்டா நம்மளை இப்படி பண்றாரு ஒவ்வொரு வாட்டியும் அந்த மாதிரி. உங்களை தவிர வேற யாரையுமே அந்த ஒரு கேரக்டர்ல எங்களால யோசிக்கவே முடியாது sir. You're you're a blessing for all of us, you know definitely.
thank you so much. சரி, இப்போ நம்ம ஆரம்பிக்கலாமா?
இல்லை, அதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன்
ஆ வாங்க
ஐயோ,
சாரோட எக்ஸ்பீரியன்ஸ்.
வாங்க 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 சார்.
அந்த குதிரையை பத்தி தானே?
ஏன்னா அந்த அந்த குதிரை குதிரை மாதிரி இருக்கிற அவரை பத்தி,
சொல்லுங்க ப்ளீஸ்.
அந்த குதிரையே நீங்க தான் சார். ஒரு நாள் பாம்பேலேருந்து நான் சென்னைக்கு ஃப்ளைட்டில் வந்துட்டு இருந்தேன்.
ஓகே
அப்போது சாரோட பக்கத்தில் உட்காந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன். அது ஒரு அன்னைக்கு
சார், நீங்க எந்த ஏஜென்சில சார், ஏஜென்ட் கிட்ட சார் டிக்கெட் புக் பண்றீங்க?
ஏன்
ரஹ்மான் சார் பக்கத்துல உட்கார்றாரு, நான் போறப்ப ஒரு நாள் இவர் பக்கத்துல உட்கார்றாரு. எந்த டூர் கம்பெனில போய் நான் போகும்போது ஏதாவது தாத்தா தான் உட்கா- தாத்தாவா?
நல்லா கரெக்டாக தான் கரெக்டாக லிங்க் பண்ணீங்க. நியூ படத்துக்கு ரகுமான் சார் வந்தது, நான் ஃப்ளைட்டில் அவரை பிடிச்சி கன்வின்ஸ் பண்ணதான் நான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமா,
ரகுமான் சார் அவங்க அம்மா உட்காந்துருந்தாங்க. அவங்க அம்மா வந்து இது போயிட்டு வந்தாங்க ரெஸ்ட் ரூமுக்கு போனாங்க.
ரெஸ்ட் ரூம்.
நான் டபக்குடு போய் உட்காந்துட்டேன். சார் உங்களோட கொஞ்சம் பேசலாமா அப்படிப்பா அம்மா வந்து ஏசிட்டு போயிட்டாங்க.
ஓகே, இப்போ இந்த கதை சொல்லுங்க.
அந்த மாதிரி இப்போ வந்து சார்ட்டு வந்தால் வந்து நான் சா சார் எவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்டரி ஆக்டர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்து அவர் எப்படி வந்து அவர் அவருடைய வாழ்க்கையே ஒரு படம் இல்லையா? அது வந்து சொல்லி, அதாவது எல்லாருக்குமே தெரிஞ்சிருந்தாலும் அது சொல்லப்பட வேண்டிய, புகழப்பட வேண்டிய, பாராட்டப்பட வேண்டிய ஒரு ஒர்க்கு கண்டிப்பாக. அதில் வந்து நோ டவுட் போற்றப்பட வேண்டிய ஒரு work.
போற்றப்பட வேண்டிய ஒரு
The dedication towards this movie movies அப்படின்றது வந்து அதுக்கு ஹைட்டே வந்து பேராமீட்டராக இருக்கார். அது வந்து no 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 really really I mean இதெல்லாம் தெரிஞ்சு, இதெல்லாம் தெரியும் எனக்கு.
தெரியும். இது பார்த்து நம்ம உணர்ந்து வளர்ந்துருக்கோம்.
இதெல்லாம் ஆ நான் ஒரு அதுக்கு முன்னாடி அவர் ஒரு நாலஞ்சு இடம் மீட் பண்ணியிருப்பேன் சார், அவ்வளோதான். பட் ரொம்ப க்ளோஸ் கனெக்ஷன் கிடையாது.
ஓகே.
அப்போ ஃப்ளைட்டில் வரும்போது ஜென்ரலாக பேசிகிட்டே வந்தோம். வரும்போது அந்த தெய்வ திருமகளில் எப்படி சார் அந்த அந்த ரோல் எப்படி சார் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதாவது within few seconds within within few seconds அப்படியே அப்படியே அப்படின்னாரு. அப்படியே character just like that, just like that. அது கண்ணுக்கு முன்னாடி ஒரு பெரிய மேஜிக் பார்த்த மாதிரி இருந்தது. அந்த வித்தின் செகண்ட்ஸ் அந்த கேரக்டர், அதுவும் ஃப்ளைட்டில், அது சரி ஒரு ப்ரிப்பரேஷன் வேணும், ஒரு அந்த கேரக்டராக ஸ்கின் ஆஃப் the கேரக்டராக மாறதுக்கு ஒன்று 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 அது எது மேலே டப்பு டிப்பு டப்புன்னு ஏதோ ஒன்று பண்ணார்.
ஒரு மேக்கப் வேணும், ஒரு எக்ஸ், அது எதுவும் இல்லை.
செல்லம் போதும்.
என்னடா நீங்கள் என்னண்ணா நீங்கள் நீங்கள் எனக்கு அமைதியாக தான் இருக்கணும்.
No, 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 you're not allowed to say போதும் சார். ஆமா,
அப்படியே பார்த்து நான் ஆனஸ்ட்லி ஸ்பீக்கிங் அதுக்கு முன்னாடி அவர் மேலே எவ்வளோ ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தோ அதுக்கு அதை விட டென் டைம்ஸ் மேலே போயிடுச்சு.
மரியாதை
அது அவர் அவர் பண்ணது பார்த்தீங்கன்னா பை காட்ஸ் கிரேஸ். இன்னும் அதில் நம்ம ஐயை மறந்துட்டு போகிறோம், ஐயை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறோம். ஐயில் அவர் பண்ண அதில் எவனுமே பண்ண மாட்டான்.
முடியாது.
ஆளை விடுறா சாமி நான் போகிறேன்ட்டு வந்து அதெல்லாம் பண்ணிட்டு எப்படி இப்படி உட்காந்துருக்காருன்னு தெரில. அது இல்லாமல் அருண்குமார் சார் இதில் நல்ல ஒரு விஷயம், இப்போ வீரதீராவை பற்றி சொல்லணும்னா அருண்குமார் சார் இதில் பண்ணியிருக்க ஒரு மிக மிகச்சிறந்த விஷயம் என்னென்னா, இல்லை அதுக்கு முன்னாடி நான் அங்கே தான் வரேன், நான் அதை அந்த டாபிக் தான் வரேன்.
இல்ல, அது அது சொல்றதுக்கு முன்ன ஆ
சொல்லணும்னா ஒரு ஒரு மார்டின் ஸ்கார்செசி மேக்கிங்கை ஒரு வில்லேஜில் பண்ணால் எப்படி இருக்கும்?
சார் ஐயோ
இல்லை இல்லை சார் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா?
அவர் பாருங்க.
நம்ம இல்லை நம்மளை பற்றி சார் இப்போ சில நேரம் நம்ம படத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது, படம் தான் பேசணும், கரெக்டு தான்.
புரிஞ்சு போச்சு, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு. I love you sir, புரியுது.
சில நேரம் படத்தை பற்றி நம்ம பேச வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் பேசணும்.
Love you sir.
அது என்னென்னா ஃபீல் பண்ணால் தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இன்னும் இன்னும் அதாவது வீரதீரா படத்தோட ப்ரொமோஷனுக்காக உட்காந்துருக்கோம், நம்ம பேசிக்கிட்டே மற்ற படத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம்.
புரியுது புரியுது.
அந்த வண்டி அதுக்குள்ளே திருப்பணும், ஏன்னா மக்களுக்கு நம்ம பேச போகிறது இதை பற்றி இல்லையா? அதில் எப்படி கொண்டு வந்து கனெக்ட் பண்ணப்படுதுன்னா, இப்போ தூளில் பார்த்த ஒரு விக்ரம் சாரை திருப்பி அந்த லுக்கில் அந்த லுக்கில் ஒரு ஒரு தரமான ஒரு படமாக அது, அதுவும் நல்ல படம் தான். அது நான் அது சொல்ல, அது கொஞ்சம் கமர்ஷியல் இது பண்ணு. இது வந்து ஒரு கமர்ஷியலில் ஒரு கிளாஸ் கமர்ஷியல்.
சியான் சார் கிட்ட நம்ம இன்னும் பேசல, பட் அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட இருந்து உங்ககிட்ட கேட்டு ஒரு கேள்வி. சாருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, சார் வந்து சிவாஜி சாரோட ஒரு பெரிய ரசிகர், கரெக்டா?
கரெக்டு.
ஒவ்வொரு படத்துலயும் அப்பப்போ அப்படி சிவாஜி சார் வந்துட்டு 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 போவாரு.
வந்துட்டு போய் போவார்.
வீர தீர சூரன்ல எந்த சிவாஜி சார் எந்த படத்துல இருந்து நீங்க புடிச்சிட்டு வந்திருக்கீங்க?
இதில் எப்படின்னா சிவாஜி சாரை பற்றி சொல்லுவாங்க, இந்த தேவர் மகனில் நடிக்கும்போது சரி அண்ணன்னா நடிக்க வேண்டான்ற அந்த மாதிரி நம்மளை நீ நடிக்காத, நீ பேசாம இரு
ஆ என் ஆ ம் ஐயோ
அப்படின்னு சொல்லி ஒரு புது நடிப்பை வாங்கிட்டாரு. நான் ஒரு சீன் நான் ஃபுல் ஃபுல் டைட்டில் அடித்து முடிக்கிறேன் அப்படின்னு நான் நான் நினச்சேன் கான்ஃபிடென்ட்டாக அடிச்சிட்டேன் அந்த ஷாட்டை.
வாங்கியிருக்காரு. ஓகே,
சார் ஆடி பிடிச்சிட்டு
பாராட்ட போறோம், கைத்தட்டல் பறக்க போகுது.
அது பறந்துச்சு,
ஆமாம் பறக்க போகிறேன்.
ஆ
ஆமாம் அது அதுக்கப்புறம் எல்லாரும் ரசிச்ச அந்த சீனை இவர் வந்து ஒரு ஸ்டூலை போட்டு பக்கத்தில் வந்து இப்படி உட்கார்ந்தார்.
அவர் பண்ற போது பறந்துச்சு. அதுக்கப்புறம் நடந்த விஷயம்
சார் அந்த சீனை
சார் நல்லா இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அது வந்து நல்லா இருந்துச்சு சார்.
ஆமாம் சார் அது ரொம்ப நல்லா இருக்கு, இது இது வேற மாதிரி பண்ணலாமா சார் அப்படின்னாரு.
அது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனா
எப்படி சார்?
எப்படி சார்? அதே அதே தான் அதே தான் எப்படி சார் அப்படின்னு அப்படின்னா இப்போ ஒரு கேஷுவலாக இப்போ நம்ம அப்படி நார்மலாக பேசுவோம்ல அந்த மாதிரி அப்படின்னு அப்படின்னு ஒரு ரெண்டு லைனை அவர் நடிச்சு காட்டினார்.
எப்படி சார்? நீங்க அப்புறமே பண்ணுங்க. அப்ப அவ்வளவு வேணாம்,
ஆ ஓகே டாக்டர் சார் பார்த்து புரியுது சார், ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே தனியாக போய் அப்படியே வந்துட்டு சரி சார் போகலாம் சார் அப்படின்னு எனக்கே புதுசாக ஃபீல் ஆச்சு.
புரிஞ்சிருச்சு. மீட்டர் புரிஞ்சிருச்சு.
அவர் ஒவ்வொரு படமும் எப்படி பண்றாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு படமும் கலக்குறாரு. இதுல வந்து அவர் என்ன நினைச்சிட்டு இருக்காருன்னா நடிக்கலன்னு நினைக்கிறாரு. நீங்க பார்த்துட்டு you'll say that's one of his finest performance. ஒவ்வொரு சீன்லயும் ஒவ்வொரு வசனத்துலயும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் அங்க நடிச்சதும் சரி. See, I'm a fan of his work. So I'll keep
ஐயோ sir.
Who is not?
always. So what we do is constantly he'll be talking about what I do, I'll be talking about நீங்க என்ன பண்ணி இதென்ன I'll, I'll keep okay இவர் ஏதோ புதுசாக பண்றாரு, என்ன பண்றாரு, ஓகே இது என்ன பண்றாரு, இப்படி பண்றாரு, ஓகே இதான் டைலாக், இதான் பண்ண போறாரு, எல்லாம். ஸோ அங்கேயே வந்து ஒரு மாதிரி ஒவ்வொரு இதையும் அதை மெனக்கெட்டு அது பண்ணிடுவார். அப்புறம் டப்பிங்கில் வந்துட்டு dubbing also I do the same, but டப்பிங்கில் I was thinking இவர் டப்பிங்கில் என்ன பண்ணுவார் அப்படியே டப்பிங்கில் அகேன் அதை உட்காந்து ஒரு மாதிரி ஏன் ஐ மீன் புலி இல்லை மான்ஸ்டர்.
Yeah. என்ன எப்படி பண்ண புலியா டப்பிங்லயும்?
He will அவர் பண்றதும் மான்ஸ்டர், அங்க இருக்கிறவங்களே மான்ஸ்டர் ஆக்கிடுவார், எல்லாரையும் காலி பண்ணிடுவார்.
O காட்,
அதை வந்து எடுத்து அந்த ஒவ்வொரு அந்த காமா அந்த வார்த்தையில ஒரு நாலு எழுத்து இருக்குன்னா அந்த நாலு எழுத்தையும் அது வந்து எல்லாம் இது பண்ணி பார்த்து தட்டி பார்த்து I I that's what I told எனக்கு வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு.
இருங்க, இப்ப நீங்க பேசக்கூடாது.
Like normally when you see a performance there'll be something எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த ஒரு I thought ஐயோ ஐ மீன் அண்ட் அவர் என்ன சொல்ற நடிச்சனா நிஜமாவே நல்லா இருக்கா அப்படின்னு. ஐ said நீங்க பாருங்க படம் வெளில வந்த பிறகு how people are going to talk about, எல்லாரும் உங்களை பத்தி என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. He's done it like that.
சரி, இப்போ வந்துட்டு துஷ் கிட்ட கேட்டு I will come to you. Okay Dush, ஒரு சின்ன தத்தளிக்கிற ஒரு யங் குழந்தைய கொண்டு வந்து இப்படி சுறாக்களுக்கு நடுவுல அப்படி ஒரு இரையா போட்டு போயிரு.
எப்படிடா தப்பிச்சு ஓடி நீச்சலை கத்துக்கிட்டு, ஐயோ ப்ரோ
ஆமா, இப்போ இவ இவங்க இவர் பாராட்டுறாரா, இப்ப வந்து, ஏய் துஷ் நீ நல்லா பண்ண அப்படின்னு இவங்க எல்லாம் சொல்லும்போது எப்படி துஷ் உங்களுக்கு இருக்கும்?
நான் கூட நைஸுங்க அந்த மாதிரி தான் இருந்துச்சு. லைக் சி அஃப்கோர்ஸ்
அது ஒரு அது ஒரு பொம்பளை சுறா குட்டி தான், குட்டி சுறா.
குட்டி சுறா.
சரி, ஆக்சுவலி ரொம்ப பயமா இருக்கும் இவங்க இவங்க கூட எல்லாம் நடிக்கிறது. Because C
sir இது ஆக்ஷனா உண்மையா சார்? பயமா இருக்குன்னு சொல்றது பொய்.
பொய்.
ஆ அதுதான்,
ஃபிஃப்டி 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 ஃபிஃப்டி
இல்ல இல்ல உண்மையாவே சும்மா சொன்னேன்.
ஒரு இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம்.
இருக்கு, ஆனா இல்லை.
இல்ல சோ எந்த இடத்துல இல்லன்னு, எந்த தருணத்துல நீங்க இல்லன்னு ஃபீல் பண்ணீங்கன்னு யோசிச்சு வைங்க சார். கேட்டு வரேன், அவங்க கிட்ட பேசிட்டு வரேன். ஆ
இல்ல இல்ல உண்மையாவே நீங்க சொன்ன மாதிரி I'm small குட்டி fish in this big ocean.
குட்டி சொரா மீன் ரெண்டு வேலையும் சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாச்சா?
ஸோ எனக்கு உண்மையாவே டு ஆக்ட் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்? See, such a fantastic team. அப்படியே எல்லா இடத்துல இருந்தும் அப்படியே நடிப்பு கொட்டுறாங்க. ஒரு ஒரு பக்கம் நர நரேஷன்ல எனக்கு நரேஷன்லயே நான் வந்து இப்படி உட்காந்துருந்தேன்னா இப்படி வந்துட்டேன். So like to be a part of such a intense film, I think I'm extremely grateful. கண்டிப்பா கலைவாணி எல்லாத்தையும் கொஞ்சம் ஹார்ட்டை கொத்தா தூக்கிட்டு போயிடுவான்னு தான் நினைக்கிறேன்.
பச்சை கொடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்தீங்களா?
ஓ ஆமா, என்ன கலைவாணின்னு எழுதியிருக்காரு.
அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக்.
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட இருக்கு பாருங்க. அந்த கால் இருக்காது.
ஐயோ காலைல.
அதுக்கப்புறம் நேற்று night shooting.
Kalaivani.
Kalaivani, அது வந்து கலைவாணி,
So yeah, I'm, I'm extremely grateful that I was allowed to be a part of this film.
So your portions mainly was with sir or uh, with all of them?
அது சொல்ல முடியும்.
அது சொல்லக்கூடாதா? Okay fine, ஓகே சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது.
பட் ஆக்சுவலி அவங்க எல்லாருக்கூடயும் I think அவங்களோடய இருந்துச்சு, என் கூட இருந்துச்சு, எல்லாரோடையும்.
Yeah, yeah, almost.
இல்ல இல்ல, so that you know I can ask ஒவ்வொருத்தங்களோட நீங்க ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் அதுக்காக.
இல்லை, அண்ட் ஷீஸ் ஆல்சோ ராயன்லேயும் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதுலேயும்
அதை தான் சொல்ல வந்தேன், அடுத்து அதான் சொல்ல வந்தேன் நான்.
யா, பட் இந்த படத்துக்காக நான் கேட்டேன்
அதில் வேற மாதிரி, இதில் மாதிரி
இல்லை, எல்லாரு கூடயும் இருந்தது.
அவரோடையும்
எல்லாத்துக்கும்
எல்லாரும் கூடயும் இருக்காங்க.
எல்லாரோடையும். சரி, இப்போ உங்ககிட்ட வருவோம். நீங்க சொல்லுங்க சார், இவ்வளோ எல்லாமே பயங்கரமா நடிக்கிறவங்க, அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி எவ்வளோ வாட்டி ஸ்டூல் எடுத்து போட்டு போட்டு எவ்வளோ ஸ்டூலை எங்க எங்க போட்டீங்க, அந்த உண்மையை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஆமா சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, இது எனக்கு ஃபஸ்ட்டு எப்படின்னா ரொம்ப நல்ல மனிதர்களோட வேலை பார்த்த ஃபீல் இருந்தது. அதுதான் எனக்கு. And it's very democratic space. இப்போ இப்போ யாராக இருந்தாலும் அருண் ஓகேவா அப்படின்னு கேட்பார் அவர். அதே தான் சார் ஓகேவான்னு கேட்பார். சார் என்ன பண்ணணும்னு கேட்பாங்க. என்ன பண்ணணும்னு கேட்கும் போதே நான் எனக்கு அந்த ஃபீலே இல்லை. ஏதோ பெரிய படம் பண்ணுறோம், பெரிய ஸ்டார்ஸை ஹேண்டில் பண்ணுறோம், அந்த ஃபீலில் அந்த ஃபீலில் ஒரு நாள் கூட என்னை வச்சுக்கிட்டதே கிடையாது. அதனால நான் அந்த நான் வாட்டில் இப்போ சொல்லும் போது தான் தெரியும், ஐயோ இப்படி போட்டு உட்காந்துருக்குமான்னு எனக்கு எனக்கு அப்படி ஃபீல் ஆகுது. அதனால நான் அதை ஃபீல் பண்ணதில்லை.
I usually don't act. நான் சும்மா எக்ஸ்ட்ராக்ட் பண்ண தான் விரும்புவேன். அது அன்னைக்கு ஏதோ
இப்போ நான் சொல்லுவேன், ஒரு ரெண்டு லைன் நடிச்சு காட்டுங்களேன் அப்படின்னு நான் கேட்பேன்.
ம் ஏன்னா இங்கே சொல்லிட்டா போதும்ல, நம்ம சொன்னால் அங்கேருந்து ஒன்று வரும்.
நான்
அதை சின்ன சின்னதாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுலேயே I think that's fine. அப்படி பெருசாக எதுவும் நடந்ததில்லை. ஒரு ரெண்டு நாள் அந்த கேரக்டருக்குள்ளே போகிறதுக்கான ஸ்பேஸ் இருந்திருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே டப் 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 தான், அவ்வளோ.
இவர் ஒரு மார்டின் ஸ்கார்செஸி பிரியர்.
ஆ ஆமாம் ஆமாம், ரொம்ப
அதோடைய ட்ரீட்மெண்ட்லேயே அது தெரியும். அது ஒரு அவருடைய அந்த இயல்புத்தன்மை, எல்லாமே இயல்பாக இருக்கணும் அவருக்கு. எதுவுமே படத்தை மீறி துரத்தக்கூடாது, இயல்பாக இருக்கணும். அந்த அது வந்து எனக்கு ஒரு நல்ல டேக் அவேயாக இருந்தது இந்த படத்தில். ஏன்னா நல்ல நல்ல இயக்குநர்கள்ட்ட நம்ம பண்படும் பொழுது நம்மளுடைய வேறு வேறு முகங்கள் தெரிய ஆரம்பிக்குது. Really I mean it director sir.
புரியுது sir. I got
ஏன்னா you tamed me actually.
I thank you sir.
I mean it. ஆமாம், சுராஜ் சார்ட்ட ஒரு பெரும்பாலும் ஒரு மலையாள ஆக்டர், ஒரு டாப் அங்கே இருக்கக்கூடிய ஒரு டாப் ஸ்டார் நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வரும் பொழுது ஒரு அவங்க அவங்க இன்னொரு லாங்குவேஜ்காரங்க அப்படின்னு நமக்கு ஃபீல் ஆகும். ஒரு எங்கே எங்கேயோ ஒரு ஒரு தெரிய தெரிய வரும். ஆனால் சார்ட்ட வந்து அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அப்படியே உள்ள ஜெல் ஆயிட்டார். அதுக்குள்ள அது ஒரு ஆமாம் வந்து வந்தோடனே ஜெல் ஆயிட்டார், வந்தோடனே ஜெல் ஆயிட்டார்.
நம்ம வந்த உடனே இல்லை, ஃபர்ஸ்ட் டேலேருந்தே.
அவர்கிட்ட ஒரு பெக்கூலியர் ரியாக்ஷன் ஒன்று ஒன்று வச்சிருக்காரு. அதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப நான் ஓ ஒரு நிமிஷம் வேணாம் சார் இல்லை தின்னுவார் ஒரு இப்போ enjoyed.
ரசிச்சிருக்கீங்க. So coming to Suraj sir, அவர் வந்துட்டு I think is only actor. அவரை பற்றி பா பார்த்துட்டு இருக்கும்போது ஒரே வருஷம் நேஷ்னல் அவார்ட் ஃபார் பெஸ்ட் ஆக்டரும் வாங்கியிருக்காரு, ஸ்டேட் அவார்ட் ஃபார் பெஸ்ட் கமீடியனும் வாங்கியிருக்கிறாரு. I think is the only actor இங்கே ஒரே வருஷத்துல ரெண்டு you know most டிஃபிகல்டான, அதுவும் அவர் வாங்கின படத்துல பார்த்தீங்கன்னா சோகம் வந்து அப்படியே புழிஞ்சு ஓடும். இது இன்னொரு படம் வந்து ஸ்டேட் அவார்ட் வாங்கினது வந்து ஃபுல் காமெடிக்கு. அண்ட் சார் உள்ள வரும்போது டெலிவிஷன் பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் மிமிக்ரி பண்ணியிருக்காரு, காமெடி பண்ணியிருக்காரு, அதுக்கப்புறம் அவர் பண்ண படங்கள் இப்போ வந்து ஒரு you know one of the A listers of ஆக்டர்ஸாக இருக்கிறாரு. So having you here in Tamil cinema எங்களுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
எல்லாருமே welcome welcome sir, welcome sir.
Welcome welcome welcome. லாஸ்டா உங்களுக்கு ஸ்பெஷலா இன்வைட் பண்றோம் நாங்க. அண்ட் சார் கிட்ட வந்துட்டு அவர் வந்து ஒரு படத்துல நீங்க மியூட்டா நடிச்சிருப்பீங்களே சார், விகிருதி, கரெக்ட்டுங்களா? விகிருதி படத்துல அவர் அழும்போது ஐயோ சார் நமக்கு கிட்னி எல்லாம் அழும், கிட்னி லிவர் எல்லாம், ஹார்ட் மட்டும் புழியாது, எல்லாமே புழியும் அந்த அளவுக்கு. ஸோ அவர் எப்படி சிரிச்சா நம்ம எல்லாருக்கும் அவ்வளோ சிரிப்பு வருது, அவர் காமெடியா ஒன்று பண்ணா. பட் ஆனா அந்த அட் the same time அவர் அழுதானா வேண்டாம், வாழ்க்கை ஏற்கனவே ரொம்ப பேடா போகுது, இவர் அழுகுறதை பார்த்தா இன்னும் சோகமாயிடுவோம், அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுப்பீங்க சார். ஸோ அது ஜஸ்ட் எங்களோட ஒரு we are so fond of you, அதை உங்களுக்கு நாங்கள் சொல்லணும்னு நினச்சோம் sir.
Finest actor, finest.
Yeah definitely. And நான் நான் ஒரு ஏற்கனவே ஒரு இதுலயும் இவர் சொல்லி நான் கேள்விப்பட்டேன், நீங்க சித்தா படம் பண்ணியிருக்கனாலே அவர் வந்து நீ இவர் வந்து படம் பண்றீங்களான்னு கேட்ட உடனே நீங்க வந்து ஓகே சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு, கரெக்ட்டுங்களா? ஸோ சித்தா படத்துல அப்படி என்ன சார் உங்களுக்கு ஒவ்வொரு, ஏன்னா நீங்களே இவ்வளோ நல்ல ஆர்டிஸ்ட் ஆகும்போது, நீங்க மலையாளம் இண்டஸ்ட்ரியிலே அவ்வளோ நல்ல படங்கள் வரும்போது உங்களை ஒரு படம் இம்ப்ரெஸ் பண்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். So what was that that Chithha படம் மூலமா இந்த டைரக்டர் பத்தி நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எனக்கு வந்து அது இது எனக்கு தமிழ் நல்லா தெரியல, தப்பு பேசுகிறா அது
பரவாயில்ல சார், நீங்க என்ன பேசினா நாங்க புரிஞ்சுப்போம், நாங்க நாங்க ஹெல்ப் பண்ணுவோம்.
நீங்க என்ன பேச நீங்க என்ன ப- பேசினாலும் எனக்கு சந்தோஷம் சார்.
ஓகே.
ஆமா,
அது வந்து அது ஒரு எ- எனக்கு அந்த அந்த படத்தில் ஒரு ரியலிஸ்டிக்கான ரியலிஸ்டிக்கான மூவி, இமோஷன் இருக்கு.
நீங்க மலையாளத்துல கூட பேசலாம்.
അങ്ങനെ ஒரு தாராளமாக தமிழில் இண்டஸ்ட்ரியில் நான் பார்த்ததில்லை. இது இன்டென்ஸ் இருக்குது, பின்ன ரியலிஸ்டிக்காக அவர் எல்லாவரையும் ஹேண்டில் பண்ணிச்சு.
ஹேண்டில் பண்ணிருக்க விஷயம்.
அப்போ எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவரை கூட ஒர்க் பண்ணணும் ஆசை இருந்தது. அப்போ தான் மீட் பண்ணியாச்சு. அது நே நேரத்தை எனக்கு ஒரு ரெண்டு மூணு படத்தில் கால் வந்தாச்சு, பட் ஏன் எடுக்கலை. எனக்கு ஒரு இங்கே வரும்போது தமிழ் ஒன்று தெரியணும், இது இதில் ஒரு ஒரு ஸ்லாங்கில் ஒரு டோன் இருக்குது, அப்போ அதெல்லாம் எப்படி வரும், அது கரெக்டாக வந்துல அர்த்தம் மாறிடும். அப்போ அந்த ஒரு டென்ஷன் எல்லாம் இருந்தது. பட் சார்னு கூட பேசியதுக்கப்புறம் அந்த டென்ஷன் எல்லாம் பிரேக் ஆயிடுச்சு. சார் கர அந்த ஃபிலிம் பார்த்தம்போது எனக்கு இவரோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் தொட்டு நான் பார்க்கும், எனக்கு ஓ இவரை கூட கண்டிப்பாக ஒர்க் பண்ணணும். அப்போ பேசும்போது ஓகே பிரேக் ஆயிடுச்சு. അതിനുശേഷം அவர் என்கிட்ட சொல்லியாச்சு எல்லாம் கரெக்ட். இப்போ சாரு சொன்னது இல்லையா, ஆ டோன் இந்த மாதிரி இமோஷன் இருக்கும்போது இப்படித்தான் டைலாக் வருது, அதுன்னு என்ன டோன் இருக்குது, அதெல்லாம் எனக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாச்சு. அப்போ கொடுக்கான்னு சொல்லியாச்சு. அப்போ நம்ம ஓகே இந்த கேரக்டருக்கு நான் ஓகேவா சார், கரெக்டாக சார், அது ஓகே சார், என்ன will do it.
அந்த நேத்து சொன்னீங்களா, அது சொல்லுங்க. நேத்து சொன்னாரு சித்தா இல்ல, சித்தாவோட பாதிப்பு எப்படி எவ்வளோன்னா சொன்னார், வந்து கதை சொன்னார், ஃபுல்லா சொன்னாரு, எல்லாம் சொல்லி அஹ், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஓகே.
நேத்து என்ன சார் சொன்னீங்க?
ஆனா எனக்கு ஒரு வார்த்தை புரியல, புரியாம He said, புரியாம எனக்கு
ஒரு வார்த்தை கூட
நம்ம அந்த நரேஷன் பத்தி சொன்னீங்கல்ல sir, அதை கேட்குறேன்.
You said no narration but
நரேஷ்னா ஃபஸ்ட்டு அது பற்றி பேசணுமா சார்?
ஆ, அது சொல்லுங்க. வாங்க வாங்க தல வாங்க.
ஒன்றும் இல்லை சார், இது கேட்டு நான் நெட்டி இருக்கிறது. ஓகே, அவர் நான் நம்பரு அருண்குமார் சாரோட நம்பரை நான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி அவரை விളിக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கு.
like Arunkumar phone பண்ணிருக்காரு.
அந்த டைமில் ஷிபு சார் ஹெச்ஆர் ஃபிலிம்ஸில் வந்து உங்ககிட்ட ஒரு கதை சொல்லணுமா, விக்ரம் சார் வச்சு நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன். விக்ரம் சார் படம் ஓகே, யார் டைரக்டர் வந்து அருண் சார். அருண் சாரா சார் நான் விളിக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், ஓகே கதை கேட்கணுமா, ஓகே வர சொல்லு. அனுங்க நான் கதை வர வந்து என்னவோ அவர் பேசிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் என்னவான்னு எனக்கு தெரியல.
He didn't understand one word. ஆனா ஓகே சொல்லிட்டாரா, இது நல்லா இருக்கு சார்.
நல்லா பேசிட்டு இருக்கேன். நான் okay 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 sir okay sir, எனக்கு இந்த கேரக்டர் நான் ஓகேவா? Okay sir, sir will do it sir.
okay.
அல்ல எனக்கு ஒண்ணுமே தெரியல, ஒண்ணுமே புரியல, ஒரு வார்த்தை புரியல.
அவருக்கு ஒண்ணுமே புரியலையா? எது ஒரு வார்த்தை புரியல.
அப்ப அதுக்கப்புறம் அல்ல சார், அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு முன்னாடி அங்க போய் கதை என்னென்னு கேரக்டர் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு, இதெல்லாம் கொடுக்கான்னு சொல்லி ஓகே. ஃபர்ஸ்ட் டே வந்து அது சார் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு. ஆ ஆஸ் அன் ஆக்டர் எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான்.
First day.
தமிழ் தெரியலன்னு சொல்லிட்டு கலக்குறாரு பாருங்க.
தமிழே தெரியல.
Ah
அப்போ அங்கே வரும்போது sir first day sir shoe எனக்கு ஒரு டைலாக் இருக்கா சார்? டைலாக் கொஞ்சம் சின்ன dialogue sir, no problem sir, பண்ணிடலாம். ஓகே. அப்போ சின்ன டைலாக் கொடுத்து அது ஓகே. செகண்ட் டே வந்து மார்னிங்கில் அல்ல ஈவினிங்கில் வந்து சார் ரெடியா சார்? ரெடி சார். டைலாக் இருக்கா? இருக்கா இருக்கா இருக்கா, வாங்க தரேன். அப்போ விളിச்சிட்டு போய் ஓகே ஒரு குத்து டைலாக், இத்தனை டைலாக் எப்படி இது வாய்ஸ்ல ரெக்கார்ட் பண்ணி கட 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 கட. நான் இது கேட்டு இது ஃபிலிம் ஃபுல்லாவே இருக்கு. இல்ல இல்ல இது ஃபுல்லா உங்களை மட்டும்தான். எனக்கு டைலாக் கண்ணா என்ன சொல்றது எல்லாம் உங்களை தான். ஓகே சார் இந்த மாதிரி ஓகே. அப்ப எனக்கு விக்ரம் சார் இவரு எல்லாரும் இருக்கு. ஐயோ இது என்ன
so first டேவே உங்களுக்கு, I mean second day, sorry சாரோட தான்.
செகண்ட் ஃபர்ஸ்ட் டே நானும் சாரும் அது எனக்கு டைலாக் இல்லை, குன்னோட இல்லை சார் முடியல சார் இத்தனை மட்டும்.
ஆ டக்கு ஆ
அப்ப நான் Tamil okay super set.
ஆ okay. ஏ தமிழ்ல இனிமே நாம தானே அந்த மாதிரி.
ஆ நெக்ஸ்ட் டே வந்து சார் குத்து டைலாக் இது வந்து கேட்டு அப்புறம் நான் சொன்னேன் சார் ஆ அது அப்பா இல்லை
சிங்கிள் ஷாட் இல்ல.
ஆ
சார், இது இன்னைக்கா சார், நாளைக்கு எடுத்துடலாம் பரவாயில்ல சார், இது சிங்கிள் ஷாட் தான்.
ஓ
சிங்கிள் ஷாட்டா? டே திடீர்னு மூணு அட்டாக் வந்து போச்சு, எனக்கே தெரியாம.
ஐயோ
சிங்கிள் ஷாட்டா சார், இது எப்படி சார்? நான் பதிய வெளியில இறங்கி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணேன், பட் ஏரியா தெரியல, வழி தெரியல, ஃபுல்லு ஒரு காடுக்குள்ள ஷூட்டு.
ஆ தெரியல ச்சே. ஐயோ
அப்போ என் திருப்பி வந்து ஓகே சார் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டே அவர் வந்து இது சார் இது எப்படி எடுக்கிறது, குறைய பெர்ஃபார்மன்ஸ் பண்ற இடங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நானும் விக்ரம் சாரும் அது எல்லாரும் ஆயிட்டு பெர்ஃபார்ம் பண்றோம். அப்போ சாரு குறை ஹெல்ப் செய்து அவரெல்லாம் கம்ஃபர்ட் ஆக்கி இந்த எல்லாம் இது இப்படி தான் அதெல்லாம் சொல்லி கொடுத்து அப்போ எனக்கு கொஞ்சம் கூட நம்மளை ஒரு கம்ஃபர்ட் சோனில் ஆக்கி அப்போ சாரு இടയ്க்கு சொல்லும் ஆ இது சூப்பராக இருந்துச்சு. அப்போ நான் அந்த மாதிரி மோட்டிவேஷன் இதெல்லாம் கிடைச்சாச்சு. அப்போ சிங்கிள் சிங்கிள் பிட்டு தான் ரிஹர்சல் பண்ணி அதில் நிறைய இருக்கு. அப்போ சொல்லலாம் சார், கன் ஷாட் இருக்கு, ஃபயர் ஃபயர் ஒர்க் இருக்கு, இந்த பாம் பிளாஸ்ட் இருக்கு, இது ஃபைட் இருக்கு, ஆக்சிடென்ட் இருக்கு.
ம் ஆ சொல்லுங்க. ஃபைட் இருக்கு.
இதெல்லாம் ஒரு ஒரு ஒல்லிய ஈவெண்ட் தான் ഈ சிக்ஸ்டி மினிட்டுக்குள்ள.
ஓகே
அப்போ இது முடிஞ்சதுக்கப்புறம் பின்ன ஓரோ பிட்டு பிட்டாயிட்டு பார்த்ததுக்கப்புறம் ஒரு டூ நாள் ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாம் நாள் ரன் த்ரூ பார்த்ததுக்கப்புறம் அவர் டேக் எடுத்தார்.
முடிஞ்சது. ஆ
எல்லாமே நான் சொல்லு சார், டேக் எடுத்து டேக் எடுத்து ஓகே ஓகே சொன்னாரு.
ஆ சொல்லுங்க சார், உங்களை தடுக்கிற நான் பாக்குறேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்புறம் நான் பார்க்கும்போது சார் அழுந்துட்டே இருக்கு.
ஐயோ,
என்ன சார் என்ன சார் எல்லாரும் விக்ரம் சார் எல்லாரும் அவரை கிட்ட போய் என்ன சார், இல்லை சார் எனக்கு ஒரு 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 டேக் கூட போடலாம், ஆ ஒன் மோர் போனோம் சார்.
ஒன் மோர்.
காலை ஒரு நாலு மணி ஆச்சு. இது
இது எல்லாமே நைட் ஷூட்டிங்.
ஓகே, விடிஞ்சிருச்சு காலையில நாலு மணி.
நைட் ஷூட்டா? ஆ காலையில இன்னும் இல்லை, நான் உடனே வெளுத்துடும்.
ஆ, ஓ,
அப்போ அங்கே நிற்கும்போது சாதாரண இது எப்படி இது சாதாரண ஒரு ஃபிலிமில் இந்த இதெல்லாம் ரீசெட் பண்ணதுக்கு ஒரு two hours three hours minimum இருக்கும்.
ஒரு ஃபிலிம் செட்ல ஆமா எல்லாத்தையுமே பண்ணி.
காரணம் வண்டி ஆ இதெல்லாம் ரீசெட் பண்ணணும். எனக்கே தெரியாது ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ள எல்லாம் ரீசெட் ஆயிடுச்சு. ஒரு ஃபோர் தேர்ட்டியில் நம்மளை ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் எடுத்து ஆகணும், வேற வழி இல்லை.
எங்க அன்னைக்கு எடுத்தே ஆகணும், வேற வழி இல்லை. பர்ஃபெக்டாக வரல அது.
அது ஷோர்ட் எடுத்து அதுக்கப்புறம் மீண்டும் சார் அழுதுட்டே இருக்கு. நான் என்ன சார் சந்தோஷமா நீ விட்டு
ஐயோ, பாவம் அந்த மனுஷனை பக்கத்து ஸ்டேட்ல இருந்து கூட்டிட்டு வந்து மூணு அட்டாக் நாலு அட்டாக் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ இவருக்கு இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவரு சில சமயங்கள்ல ப்ரொடக்ஷன் வந்து சார் மூணு வண்டி இன்னைக்கு கிடக்கல. ஓ அப்படியா? அப்ப நான் சார் என்ன டைலாக் சமைச்சேன், ஆ என்னன்னா அப்படியே நம்மளை கூலாக்கிடும்.
ஆ, ஓகே,
அது அவருக்கு என்னது வேணுமோ அது ஒவ்வொரு பேருக்கிட்ட அவர் கண்டிப்பா எடுத்துடும்.
வாங்கிடும்,
அதுக்காக இது நேச்சர் நேச்சராகவே இவன் கூட இவரை கூட நின்னுட்டேன்.
ஹெல்ப் பண்ணுது, நின்னு இருக்கு, கூட நின்னு இருக்கு,
ஆ இது கண்டிப்பா இதுல அன்சாரோட டைரக்டர் பிரில்லியன்ஸ் அது இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். So from one national award winner to another national award winner, how is it working with?
ah இல்ல அதன்னு சொல்ல முடியாது.
ஐயோ,
ஐயா. சொன்னா சொன்னா National plus state award for comedy same year.
சொல்லக்கூடாது. ஆமா, எவ்வளவு வாங்கியிருக்கு. So சாருக்கு வந்து you know he loves, அதுவும் குட் ஆக்டர்ஸ்லாம் பார்த்துட்டாருன்னா போய் உட்கார்ந்து அவரை கொஞ்சிட்டு பாரு, என்னப்பா நீ இப்படி பண்ண, நமக்கே தோணும் சார் நீங்க விக்ரம் சார், நீங்க அதை மறந்துடாதீங்க அப்படி சொல்லணும் போல தோணும். ஸோ how is it இவர் he is on board Veeradheera Sooran is an important film. இவங்க சொன்ன மாதிரி you know அந்த ஒரு கரிஸ்மேட்டிக் கெனி சார், கெனி சாராவே பார்க்கறது, அந்த அழகான கெனி சாரை நாங்க பார்க்க முடியிற ஒரு படம் அப்படிங்கிறப்போ somebody like Suraj coming in, how was it for you sir?
இல்லை, எங்களுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருந்துச்சு. Because நாங்கள் முன்னாடியே டிசைட் பண்ணியிருந்தோம் இந்த படம் வந்து ரொம்ப ராவாக இருக்க போகிறதுனால எல்லாருமே பெர்ஃபார்மர்ஸாக இருக்கணும். Which is why we like எஸ்ஜேலாம் வர்றது வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெரிய வர மாதிரி இருந்துச்சு. Like we said we were like really yes we love
இல்லை, உண்மைதான் honestly. ஏன்னா நாங்கள் பேசிட்டே இருப்போம்ல சார், இப்போ நான் சார் பார்க்க போகிறேன், சார் கதை கேட்டார், சார் ஓகே சொல்லிட்டார், எல்லாத்தையுமே.
because it is அவ்வளோ இம்பார்ட்டன்ட் ஒவ்வொரு ரோலும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது. ஸோ அப்படி இருக்கும்போது துஷாரா came, Dushara is also performer you know அப்படி இருக்கும்போது ஸோ இவர் கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு கொஞ்சம் ட்ரிக்கியான கேரக்டர். ஆக்சுவலி எல்லா கேரக்டர்ஸுமே கொஞ்சம் கிரேயாக தான் இருக்கும். எல்லாருக்குமே ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இருக்கும். யாருமே வில்லன் ஹீரோ அப்படி, நானும் வில்லன் தான் இல்லை, அந்த மாதிரி தான்.
எல்லாருக்கும் நெகட்டிவ் ஷேடு இருக்கும், அதுனா பாசிட்டிவ்.
ஸோ எல்லாருக்குமே வந்து அவங்களோட வாண்ட் அது வந்து கரெக்டாக இருக்கும். லைக் இவர் வந்து you never see is villain is positive, I am not villain, I'm not. இப்போ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இவங்க ஃபேமிலியிலேருந்து இருக்கிறதுனால இவங்களுக்கு மட்டும்தான் அவங்களோட இது கரெக்டாக இருக்கும், ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும். நாங்கள் எல்லாருமே selfish in some way.
ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய லேயர்ஸ் என்னன்னா அந்த கேரக்டர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்கும்போது the moment we heard we very kicked about it. And I அவரோட எல்லா படங்களும் அண்ட் இப்போ ஓடிடினால we just we see every திங்ல we all like his work. In fact our I saw him in Sing சிங்கப்பூர்னு.
ஓ இல்லை இல்லை சார், அது நான் சொல்லலாம்.
ஆமாம், அவர் சொன்ன, நான் சொன்ன நியூஸாக இருக்கும், அவர் சொன்ன அவரு.
இல்லை, ஃபஸ்ட்டு மீட்டிங் வந்து டூ தௌசண்ட் ஃபைவ்ல மஜா ஃபிலிம் ஷூட் நடக்கும்போது அப்போ ஒரு நடிகரில் ஃபஸ்ட்டு
இதுல வந்து ஒரே ஒரு இதா- குறுக்கீடு. ஆக்சுவலி இந்த இதுல வந்து நாங்களாம் பேச போறோம், அவர் அமைதியா இருக்க போறோம்னு நினைச்சிங்க.
நீங்க தைரியமா பேசுங்க.
நல்லா இ- மா இதெல்லாம் இங்க வந்து கத்துக்கிட்டது. அவருக்கு ஒரு வார்த்தை தமிழ் தெரியாது.
இதெல்லாம் எங்க வந்து இவர் தான் டீச் பண்ணுது.
நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது தமிழ்ல மட்டுமே பேசுவோம்.
ஆமா சார், நீங்க ப- நாலு பக்கத்துக்கு ரெண்டாவது நாள் கொடுத்தா பின்ன படம் முடிஞ்சா இப்படிதான் தமிழ் வரும்.
நாலு பக்கம் இல்ல, அது இன்னும் நிறைய.
நாற்பது பக்கமா?
சூப்பர் ட்ரைனிங் எல்லாரும் சார், அது எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டேன்.
எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டாங்க.
இனி
இப்போ டூ தௌசண்ட் ஃபைவ் மஜா கதை.
மஜையில் இருக்கும்போது நான் ஃபஸ்ட்டு என்னுடைய லைஃப்பில் ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறது ஒரு ஒரு நடிகரை கூட, அது ஹீரோட கூட, அது விக்ரம் சாரோட கூட, நானும் ஒய்ஃபு எல்லாம் இருக்கிறது இருந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போய், அதுக்கப்புறம் நான் சிங்கப்பூர் ஒரு மாலில் போய், அது எனக்கு ஃப்ளைட்டுன்னு டைம் ஆச்சு.
ஆ, ஹீரோட
அப்போ டேய் வா, என் ஃப்ரெண்டினை விളിச்சுட்டா யாராவது வருவிட போவா എന്ന് പറഞ്ഞിട്ട് சீக்கிரம் போகும்போது ஒரு ஆள் வந்து, அது நான் உன்னோட ஃபேனு, ஹாய் ஹலோ சுராஜ், நம்ம ஹலோ ஃபோட்டோ எடுக்கணும், ஓகே ரெடி நிற்கும்போது, ஏய் விக்ரம் சார்.
நல்லா தான் சொன்னாங்க, ஒரு ஃபேன் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமான்னு கேட்டேன்.
ஐயோ நான் எடுத்து சார் ஒரு ஃபோட்டோ சார், ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்போவே எனக்கு ஆக்ரகம் இருந்தது, ஓ இவரை கூட நடிக்கணும் நடிக்கணும் ஆசை இருந்தது.
நடிக்கணும் ஆசை.
அதுக்கப்புறம் எந்த என்னுடைய லைஃப்பில் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் அது சாரு சார்னு இருக்குது. அது எனக்கும் வந்து சினிமையில் போனோம், மிமிக்ரியில் போனோம், இதெல்லாம் ஆசை இருந்தது. பட் ஃபேமிலி வந்து அச்சம் வந்து ஃபோர்ஸில் இருக்கார், அப்போ அவரும் ஃபோர்ஸில் போனோம். எனக்கு தால்பரியம் இல்லை. அச்சம் வந்து மிலிட்ரி, பிரதர் வந்து மிலிட்ரி, நான் வந்து மிமிக்ரி மிமிக்ரி. அப்போ அப்படியே போயிட்டா கொஞ்சம் டைமுக்குள்ள
வாங்க சார், வாங்க சார், வாங்க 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 சார், களத்தில் இறங்குங்க சார்.
இது வந்து ஆக்சுவலி சுராஜோட இன்டர்வியூ, நாங்களாம் ஆடியன்ஸ்.
மிமிக்ரி. அதுக்கப்புறம் ஓகே இனி என்ன செய்யும், ஆ அதுக்கு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கை உடஞ்சி ஆக்சிடென்ட்டில் கை போச்சு. அப்போ இனி என்ன பண்ணுவோம், ஆக்டிங் எல்லாம் போச்சு, இனி வாழ்க்கையில் இனி என்ன ஆயிடும். அப்போ சாரோட இன்டர்வியூ எல்லாம் பார்த்தேன். அதிலே அது டாக்டர் அது நடக்க முடியாதுன்னு சொல்கிறது, அது அவரோட பேஷன்னால அவர் எங்கேயோ ஆக்டர் லெவலில் எங்கேயோ போயிட்டார். அப்போ அது எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் தான். அதுக்கப்புறம் லொக்கேஷனில் அது வேற வேற ஆள் தான். ஆக்டிங்கில் நம்மளை நெட் நெட்டி பார்க்க நிற்கும்போது லொக்கேஷனில் வந்து எல்லா ஒரு சிங்கிள் டே அல்ல, சாரி, நைட்டு தான் ஷூட்டு. நைட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டி ஆகும்போது சார் வரும். செவன் ஓ கிளாக்கு கேரவான் இறங்கி കഴിഞ്ഞാൽ പിന്നെ திரும்பி இல்லை, திரும்பி லாஸ்ட்டு ஆ எல்லாரும் முடிச்சதுக்கு அப்புறம் சார் போகும்.
லாஸ்ட்
அப்போ അവിടെ இறங்கி வரும். சாதாரணமாக சினிமையில் ஒரு ஹீரோ வரும்போது எல்லாரும் கூட கூடுதல் கிட்ட வராருல, அவர் கொஞ்சம் ரெஸ்பெக்டாக பின்னாடியா கொஞ்சம் தள்ளி நிற்பார்.
கொஞ்சம் தள்ளி நின்னு.
பட் நான் எங்கேயும் பார்த்தது இல்லை, சார் வரும்போது தேனீச்ச கூடலையே அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாரும் சாருக்கிட்ட வரும்னா இது என்னடா இது இது வரும். அவர்கிட்ட ஒவ்வொரு பேரை பேர் எடுத்து பேசும். அது எனக்கு புதுசு. இது என்ன சார்? அவர்கிட்ட எல்லா செக்ஷன் அசிஸ்டண்ட்டு அது எல்லாரும் பேர் எடுத்து பேசி எப்படி இருக்கு, என்ன இருக்கு, நல்லா இருக்குங்களா, ஓகே. இனி யாராவது இங்க வரல, டே குமாரு நீ எப்படி இருக்கு, அப்ப அவரு ஆமா
He's killing it. He's killing it.
ஓ சரி சார், ஆ சரி, நேற்று எல்லாம் சொன்ன எல்லாம் கரெக்டு தானே, எல்லாமே கரெக்ட் சார், எல்லாம் கரெக்ட். அப்படி எல்லாம் நின்று எல்லாவரையும் ஹெல்ப் பண்ணுவாரு. இவரோட இது வந்து இந்த மேக்கப் மேன் வந்து பாம்பே, எனக்கு வந்து விக்ரம் சார்.
இல்ல அவருக்கு மட்டும் இல்ல, எனக்கும் தான்.
ஆ எனக்கு மட்டும் அல்ல, எனக்கு மட்டும் அல்ல, ஒவ்வொரு பேருக்கும் சார் ஃப்ரீயே நிக்கவே இல்லை, ஃபுல் எனர்ஜெட்டிக்காக ஒரு பேசணும். அதாவது ஒரு இடைக்கு கேமரால ஒரு கட்டர் போடுறேன் சார், வெயிட் வெயிட் பண்ண சார், அது ஃபைட்டு ஃபைட்டர்ஸ் கை உடஞ்சா ஓகே, அது இந்த கிரீம் போர்டு எல்லாம், அது மேக்கப்பு இவருக்கு எல்லாருக்கும் மேக்கப் எல்லாம் இது கொடுத்து இது இந்த மாதிரி ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை.
ஏய் இந்த கிரீம் போடு உனக்கு சரி. அது
இது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆள்.
எல்லா யூனியன்லயும் கார்டு போட்டிருக்காரு.
அது ஒரு God's gift sir. What an actor, what an amazing person. Love you sir. உங்க கூட ஒர்க் பண்ணது எனக்கே தெரியாது, அது ரொம்ப சந்தோஷம். ஐயோ.
ஆனால் சிராஜ் சுராஜ் சார், நீங்கள் இவ்வளோ பின்னுங்கன்னு எனக்கு தெரியாது சார்.
நாங்கெல்லாம் வாயடிச்சு போயிருக்கோம்ப்பா. ஐயோ, how funny is our military, இவர் மிலிட்டரி, நம்ம மிமிக்ரி.
இன்டர்வியூக்கான பர்பஸ் முடிஞ்சு.
இல்ல.